அந்த காலத்தில் இப்பொழுது இருப்பது போன்ற மருத்துவ மனைகளோ மருத்துவர்களோ இருந்தது கிடையாது ஆனால் பிரசவம் பார்ப்பதற்கு திறமை வாய்ந்த மூதாட்டிகள் இருந்தார்கள் அவர்களை அனைவரும் ஆட்சி என்ற பொதுப்பேரில் அழைப்பார்கள் அப்படி அம்மனே வயதான ஆட்சி வேடத்தில் வந்து பிரசவம் பார்த்து ஒரு கொடூரனை குடும்பத்தோடு அழித்த கதையின் நாயகி தான் பெரியாச்சி அல்லது பேச்சி அம்மனாவாள் முன்பொரு காலத்தில் பாண்டிய நாட்டை வல்லராசா என்னும் பெயர் கொண்ட ஒரு மன்னன் கொடுங்கோலாட்சி புரிந்து வந்தான் அவன் தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து வந்தான் தனது குடிமக்களுக்கு மட்டுமன்றி ரிஷி முனிவர்களுக்கும் பெரும் தொல்லைகளை கொடுத்து வந்தான் பல அசுரர்களும் அவனுக்கு பக்க பலமாக இருந்ததால் அவனை யாராலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை அவன் வாங்கி வந்த வரம் அவ்வாறு இருந்தது அவனது மரணம் அவனது குழந்தையால் தான் என்பது அவன் பெற்ற வரமாக இருந்தது அதாவது அவனுக்கு பிறக்க இருந்த குழந்தை பிரசவமானதும் அந்த குழந்தையின் உடல் உடனே பூமியை தொட்டுவிட்டால் அவன் அழிந்து விடுவான் அவனது நாடும் அழிந்துவிடும் மேலும் அவனது குழந்தையே அவனுக்கு மரணத்தை ஏற்படுத்தி தரும் மாறாக அது பூமியைத் தொடாமல் ஒரு நாள் இருந்துவிட்டால் அதற்கு பிறகு ஒன்றும் ஆகாது இதுதான் அவன் வாங்கி வந்த வரம் ஆனால் அவனுக்கு வெகு காலம் வரை குழந்தை பிறக்கவில்லை பிறகு ஒருமுறை மனைவி கற்பவதி பிறக்கும் குழந்தை பூமியை உடனே தொட்டுவிட்டால் தனக்கு மரணம் சம்பவிக்கும் அம்மனின் திருவிளையாடல் இங்குதான் ஆரம்பமாகியது அவன் அழிய வேண்டும் என்ற விதி இருந்ததினால் பெரியாச்சி அம்மன் அவன் நாட்டில் ஒரு வயதோகிய பெண்மணி உருவில் வலம் வந்து கொண்டிருந்தாள் ஏற்கனவே கூறியது போல பிரசவம் பார்க்க அந்த காலங்களில் வசதி கிடையாது கட்டில்கள் கிடையாது மெத்தை கிடையாது தரையில் பாயின் மீதுதான் இருந்து பிரசவிப்பார்கள் அதனால்தான் பிரசவம் பார்க்க என்றே அனுபவம் மிகுந்த வயதான ஆட்சிகளை கர்ப்பிணிகளுக்கு துணையாக இருக்க வைப்பார்கள் அரசன் தன்னுடைய படையினரை அனைத்து இடத்துக்கும் அனுப்பி மனைவிக்கு பிரசவம் பார்க்க தக்க துணையை தேடினான் ஆனால் அவனுக்கு பயந்து யாரும் அதற்கு முன் வரவில்லை ராணிக்குப் பிரசவ வழி வந்துவிட்டது பிறக்கும் குழந்தையும் நலமாக இருக்க வேண்டும் அம்மன் தென்பட்டாள் வயதான பெண்மணி ஒரு தெய்வப் பிறவி என்பதை அறியாமல் அவளது உதவியை மன்னன் நாடினான் முதியவள் வடிவில் இருந்த பெரியாச்சி அம்மனும் அவனது மனைவிக்கு பிரசவம் பார்த்து அவன் குழந்தையின் உடல் முதலில் பூமியில் படாமல் பார்த்துக்கொள்வதாக உறுதி கூறினாள் கூடவே அவனிடம் ஒரு நிபந்தனையையும் வைத்தாள் அந்த நிபந்தனையின்படி அவள் அவனுக்கு பிறக்கும் குழந்தையின் உடல் பூமியில் படாமல் வைத்துக் கொண்டிருந்து விட்டால் அவளுக்கு ஏராளமான பொருட்களை தர வேண்டும் என்பது மன்னனும் தருவதாக உறுதி அளித்தான் குழந்தை பிறந்தது மன்னனின் மனைவியின் அருகிலே அமர்ந்து கொண்டிருந்த பெரியாச்சி அம்மனும் குழந்தையை தன்னுடைய கையில் ஏந்தி கொண்டு அமர்ந்திருந்தாள் காலக்கெடு முடிந்ததும் அரசன் வந்து அந்த குழந்தையை தன் மனைவியிடம் தருமாறு கேட்டான் அவனது மனைவியும் ஆட்சியிடம் சண்டையிட்டாள் ஆனால் பெரியாச்சி அம்மனோ குழந்தையை தன் கையிலேயே வைத்துக்கொண்டு முதலில் தனக்கு தர வேண்டிய பொருட்களை கொண்டு வருமாறு கூறினான் ஆணவம் பிடித்த மன்னனோ தன்னை இனி யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படி இருக்க ஒரு வயதான பெண்மணியினால் தன்னை என்ன செய்ய முடியும் என இருமாப்பக் கொண்டான் கூறியபடி ஒன்றும் தர முடியாது எனவும் குழந்தையை கொடுக்க ஆவிடில் உன்னை கொன்று விடுவேன் என கோபமாக கூறிய வண்ணம் உருவிய வாளுடன் பெரியாச்சியின் அருகில் சென்றான் அவ்வளவுதான் அவனது முடிவு நெருங்கிவிட்டதை அறிந்த பெரியாச்சி நான்கு கைகளுடன் உக்கிரமான கோரமான உருவைக் கொண்டு பயங்கரமான கண்களுடன் தன் சுய உருவை காட்டியபடி அங்கு அமர்ந்தாள் ஒரு கையில் குழந்தையை உயர்த்தி பிடித்தாள் இன்னொரு கையினால் மன்னனின் மனைவியின் குடலை உருவி மாலையாக போட்டுக்கொண்டு அவள் உடலின் உட்பாகங்களைக் கடித்து தின்றாள் தன் அருகில் உருவிய வாளுடன் வந்த மன்னனை தன் காலடியில் தள்ளி அழுத்திக் கொன்றாள் அவன் படையினரை அவளது அடிமைகளான அசுரர்கள் துரத்திக் கொன்றார்கள் இப்படியாக கொடுங்கோல் மன்னனின் கதையை அவன் வம்சத்தோடு முடித்ததும் ஆக்ரோஷமாக நின்றாள் அவளை நோக்கி கை கூப்பி நின்ற மக்கள் அனைவரும் அம்மனிடம் கோபத்தை தணித்துக் கொள்ளுமாறு வேண்டினர் தங்களை காத்திருள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டனர் அம்மனும் கோபம் தணிந்து தன்னை பற்றிய உண்மையைக் கூறினாள் தான் காளியின் அவதாரம் எனவும் தன்னை துதித்து வணங்கி வந்தால் தான் குடிகொள்ளும் ஊரை காப்பேன் எனவும் கர்ப்பிணிகளுக்கு சுகப்பிரசவமாகவும் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் நன்கு வளரவும் தான் உக்கிரமான உருவத்துடன் தன் கையில் ஒரு குழந்தையை கொண்டும் தொடையில் தனது கைகளினால் ஒரு பெண்மணி வயிற்றை கீறிய நிலையிலும் கால் பாதத்தின் கீழ் ஒரு மனிதன் மிதிப்பட்டு கிடக்கவும் தோற்றம் தரும் பேச்சை அம்மன் பார்ப்பதற்குத்தான் உக்கிரமே தவிர அவளை வணங்கி துதிப்போருக்கு அவள் கருணைக்கடலாக திகழ்கிறாள்